Muthu ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்த Vidhya வீட்டுக்கு வந்த மீனா இந்த மாதிரி சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹைப் ஏற்றுற வகையில் ஒரு ப்ரோமோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே பரபரப்போட உச்சமாக தான் இந்த கதைக்களம் போயிட்டுருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் Rohini தன்னுடைய மகன் கிருஷை புது ஸ்கூலில் சேர்த்து அவங்கள புதிய வீட்டுக்குமே கூட்டிகிட்டு வராங்க. சாதாரணமான கதைக்களத்தோட இந்த எபிசோடுமே வந்துட்டு முடிஞ்சிச்சு. ஆனால் நாளைக்கு ஒளிபரப்பாக போகிற சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோடில் மீனா தன்னை யாரோ துரத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி வித்யாவோட வீட்டுக்கு ஓடி வராங்க. அங்கே வித்யா முத்துவோட ஃபோனை வச்சு ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. Rohini பார்த்தீங்கன்னா அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்த மீனா முத்துவோட ஃபோனை பார்த்துடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி Rohini பார்த்தீங்கன்னா பயப்படுறாங்க. ஆனால் வழக்கம் போலவே Rohini தப்பிச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ரோமோ பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. Because இந்த சீரியலினுடைய இயக்குனருக்கு வேறு வேலையே கிடையாது. ஸோ Rohini மாட்டுற மாதிரியா கதையை கொண்டு போய் ரசிகர்களை ஹைப்பேற்றுவார். பட் கடைசியில் அது எதுவுமே நடக்காமல் புஷ்ஷுன்னு ஆகுற மாதிரி பண்ணிடுவார். ஸோ அதே ஒரு கதை தான் இப்போ இந்த விஷயத்துலையுமே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவே மீனா முத்துவோட ஃபோனை பார்ப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியா அடுத்தடுத்த கதைக்களத்தோட நாமளும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.